மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுதும் அது நமக்கு புது அனுபவத்தை தருகிறது, நமது வாழ்வே புதுப்பிக்கப்படுகிறது. அந்த வகையிலே இன்று நம்முடன் அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர், நமக்கு ஏற்கனவே அறிமுகமாகி இருக்கக்கூடியவர் குளோரியா ரூபா ஆண்டனி, பாவலர் திருமகள் என்று பெரும்பாலும் அறியப்படுகிறவர். ஆசிரியர் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர். மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம்.
பாவலர் திருமகள் ரூபா ஆண்டன் இலங்கை யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்கள். திருமணத்திற்கு பிறகு சுவிட்சர்லாந்து நாட்டிலே குடியமர்ந்து இறைப்பணியோடு தமிழ் பணியும் செய்து வருகிறார்கள். புதுக்கவிதை எழுதுதல், கவி அரங்கத்திற்கு செல்லுதல், தற்போது மரபு கவிதை நூல்களையும் எழுதுதல் என்று தமிழோடு இணைந்த தனது சமய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 5 புத்தகங்களுக்கு ஆசிரியராக இருக்கக்கூடிய இவர்கள் 15 பாடல்களையும் எழுதியிருக்கிறார்கள். கோவிட் சமயத்தில் கொரோனாவினுடைய பாதிப்பை குறித்தும், அதன் பிறகு அன்னை வேளாங்கண்ணி, யோசேப்பு, புனித அந்தோணியார், இன்னும் கிறிஸ்துமஸ் பாடல்கள், மடுமாதாவிற்கான ஒரு பாடல் என்று ஏறக்குறைய 15 பாடல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். பாவலர், பாவலர் மணி என்கிற பட்டங்களுக்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். இத்தகைய ஆசிரியருடைய ஒரு படைப்பு தான் விருத்தமாயிரம் என்கிற இந்த புத்தகம். 1000 விருத்தங்களில் முதல் பகுதியாக 500 விருத்தங்களை கொண்டு இது வெளிவந்திருக்கிறது. மிக விரைவில் 1000 விருத்தங்களையும் கொண்ட புதிய நூலும் அவர் வெளியிட திட்டமிட்டிருக்கிறார். இந்த நூலை வெளியிட்டிருப்பவர்கள் பிரான்ஸ் நாட்டு கம்பன் கழகத்தினர். பாட்டரசர் கி. பாரதிதாசன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 177 தலைப்புகளில் 502 விருத்தப்பாக்களை கொண்டிருக்கிறது இந்த புத்தகம். இது சுவிஸிலே வெளியிடப்பட்டதனால் இதன் விலை 9 யூரோ என்று போட்டிருக்கிறார்கள்.
ஒருவேளை இவர்களுடைய புத்தகங்கள் தேவைப்படுபவர்கள் மாதா தொலைக்காட்சி அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். முதலில் மரபு கவிதைகளில் புதிய நூட்களை தரக்கூடிய உங்களுடைய இந்த முயற்சிக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி தந்தை அவர்களே.
ஏற்கனவே அந்தாதி குறித்து உங்களுடைய புத்தகம் ஒன்றை பார்த்தோம். அந்தாதி என்றால் என்ன என்று நேயர்களுக்கு சொல்லியிருந்தீர்கள். இன்று விருத்தம் ஆயிரம் என்கிற புத்தகத்தின் முதல் பகுதியை பார்க்க போகிறோம். விருத்தம் என்றால் என்ன, விருத்தப்பாக்கள், அதை குறித்து முதலில் நேயர்களுக்கு சொன்னால் மிக நலமாக இருக்கும்.
விருத்தம் என்பதும் ஒரு யாப்பிலக்கண மரபு கவிதை வகைகளில் ஒன்று. அரைசீர் விருத்தம், எழுசீர் விருத்தம், எண் சீர் விருத்தம், இவ்வாறாக 73 வகை விருத்தங்களை நாம் கற்று அவற்றை எழுதிய பயிற்சி பெற்று அதனை தொடர்ந்து பயிற்சி பெற்று கொண்டு வருகின்றேன். எதுகை மோனையுடன் சந்தத்துடன் எழுதுவது விருத்தப்பாக்கள். இவை மிகவும் கற்கவும் படிக்கவும் நமக்கு நல்ல பலனை தரும்.
எதுகை மோனை, சந்தங்கள் இவற்றோடு இருக்கக்கூடிய விருத்தப்பாக்களாக இருக்கிறது. இது முழுக்க முழுக்க சமயம் சார்ந்த நூலாக இல்லைன்னு நினைக்கிறேன். விருத்தமாயிரம் என்கிற அந்த புத்தகம் வாசித்த அளவில் அது முழுக்க முழுக்க சமயம் சார்ந்ததல்ல, கிறிஸ்தவ சமயம் மட்டுமல்ல, அது ஒரு சமய சார்பற்ற நூலாக அல்லது எல்லா சமயங்களையும் உள்ளடக்கிய புத்தகமாக இருக்கிறது. அது வாசிக்கின்ற பொழுதே தெரிந்தது. ஆனாலும் கூட புத்தகத்தை தொடங்குகிற பொழுது இறை வாழ்த்து, குரு வணக்கம், மொழி வணக்கம் என்று அந்த முதல் பாடல்களை இந்த வரிசையில் வைத்திருக்கிறீர்கள். அப்படி தான் வைக்கணும். ஏன்னா எனக்கு ஸ்கூலில் தமிழ் புத்தகத்தை எடுத்து பார்த்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தது. அதை வாசிக்கின்ற பொழுது எடுத்தோடனே அதில் வந்து இறை வாழ்த்து, மொழி வாழ்த்து, மனப்பாட பாட்டு அப்படிலாம் வரும். இது இப்படி தான் அமைக்கணுமா? அதை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
மரபு கவிதைகள் இறைவனை வணங்கி, ஒரு குருவானவர் இருந்தால் குருவானவருக்கு வாழ்த்து, இல்லை ஒரு தலைவர் இருந்தால் அவரை புகழ்ந்து அவருக்கு ஒரு வாழ்த்து, நமது தாய்மொழிக்கு ஒரு வணக்கம், அப்படியாக எழுதுவதுதான். மற்றது அவையில் உள்ளவர்களை குறித்து அவர்களுக்கு ஒரு வணக்கம், அப்படி எழுதுவதுதான் மரபு. அதை எழுதிய பின்புதான், அதை சொல்லிய பின்புதான் நாம் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டும்.
வழக்கமாக நம்ம ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கிற பொழுது நிகழ்ச்சியின் தலைவர் யார், பங்கேற்பாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவது அது நிகழ்ச்சியில் சரி. ஆனால் புத்தகம் எழுதுகிற பொழுதும் மரபு கவிதை அந்த மரபுப்படி இறை வணக்கம், குரு வணக்கம், மொழி வணக்கம் என்று அந்த மரபை கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லிருங்க. அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இறை வாழ்த்து முதல் பாடல், இறைவனை எப்படி வாழ்த்தி இருக்கிறீங்க, உங்களுடைய இறை பார்வை எப்படி இருக்கிறது?
இறைவனே காப்பு, இறைவனை மனமே ஒன்றி எழுதிடும் இந்நூல் ஓங்க மறைகளை காத்து நிற்கும் வான்மகன் தானே காப்பு. நிறையருள் ஆசி தந்து நிலப்புகழ் கவிகள் ஈவான் துறையென மணக்க வேண்டும் தொடர்ந்திடும் பாக்கள் தாமே. எல்லாவற்றுக்குமே இறைவன்தான் முதலும் முடிவும். அவரை நினைத்து அவருக்கு முதலாவது கவிதை, அவரை காப்பாகவும் காவலாகவும் இருந்து என்னை வழி நடத்த வேண்டும்.
இந்த முழு புத்தகத்தையும் எழுதுவதற்கும் சரி, அல்லது வாசிக்கிற ஒவ்வொருவருக்குமே இறைவனே காப்பவராக இருக்கிறார் என்று இறைவனை தொடக்கத்தில் வைத்திருக்கிறீர்கள்.
முழு புத்தகத்தையும் வழி நடத்தும். காப்பு.
குரு வணக்கம் கொடுத்திருக்கிறீங்க. இது உங்களுடைய குருநாதருக்கு செய்யக்கூடிய வணக்கமா? உங்க குருநாதரை பற்றி அதில் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா அந்த இடத்துல?
ஆம், நான் மரபு கவிதையை இணையதளத்தில் பாட்டரசர் ஆசான் பாரதிதாசன் அவர்கள் கற்பிக்க கண்டு அவரிடத்தில் இணைந்தேன். அவர் ஒரு நாள் தொடர்ந்து கற்பிப்பார். கற்பித்த பின்னர் ஒரு கேள்வி கேட்பார். அந்த கேள்விக்கு நாம் விடையாக ஒரு கவிதை தான் அனுப்ப வேண்டும். அந்த படிப்பித்த கவிதையின் விடையை போடும். அப்படி எழுதி அனுப்பிய போது அவர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனே கேட்டார். நான் அப்பொழுது புது கவிதைகள் தான் நிறைய எழுதி கொண்டே இருந்தேன். அதன்பின் அவர் ஊக்குவித்து என்னை மரபு கவிதை நான் கேட்டதற்கிணங்க மரபு கவிதை எனக்கு கற்பித்தார். அதில் பாவலர், பாவலர் மணி இப்படியான பட்டங்களை தந்து எங்களை நான் முதலில் அகவல் 100 எழுதினேன். அகவல் சோலை என்ற புத்தகமாக வந்தது. அதன் தொடராக விருத்தமாயிரம் படிக்க வைத்தார். விருத்தமாயிரத்தின் முதலாவது பகுதி இந்த நூல். தொடர்ந்து அந்தாதி, குறள் வெண்பா, இவ்வாறு பல சிந்துப்பாக்கள், பல வகையான பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிறேன். கலிப்பா, வெண்பா, மரபு கல்வி வந்து ஒரு கடல் போன்றது. அதில் ஒரு சிறுதுளி.
பெண்மையை குறித்த உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
பெண்மையை போற்றுவோம். அகிலமே போற்றும் பெண்கள், அன்புடன் நிலைக்கும் கண்கள், பகிர்ந்திடும் பண்பில் ஓங்கும் பாரினை படைக்கும் உள்ளம், சகிப்புடன் நாளும் வாழ்ந்தே சரித்திரம் படைக்கும் உண்மை, வகித்திடும் குடும்பம் உய்ய மகிழ்வுடன் பணிகள் செய்வாள். பெண்மையை வாழ்த்தும் நெஞ்சம் பேற்றினை பெற்று நிற்க, தன்னொளி வீசும் மாலை தனித்துவம் பெற்ற மாது, வெண்ணிலா வந்த நேரம் வேகமாய் சொல்லும் கீதை, மண்ணிலே ஊட்டும் ஞானம் வனைந்திடும் குயவன் கைகள். தியாகமும் பரிவும் கொண்டு சிகரமாய் நிற்கும் மங்கை, தியானமும் சேவையும் செய்து தீமையை விரட்டும் நங்கை, வியாதியைக் கண்டும் அஞ்சா வெற்றியை உடைய நல்லாள், நியாயமும் சீரும் காக்கும் ஞாயிறாய் நீடு வாழ்க.
இது கொரோனா தொற்று பெருந்தொற்று இருந்த காலத்தில் எழுதிய விருத்தம். அதில் பெண்கள் எவ்வாறு உலகத்திலே மேலோங்கி நிற்கிறார்கள், எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுகிறார்கள் என்பதை எனது மனக்கண்ணில் கண்டதை எழுதிய.
அவர்களும் வெற்றி பெறுகிறார்கள், பலருடைய வெற்றிக்கு காரணமாகவும் அவர்கள் இருக்கிறார்கள்.
காரணம்
ஒவ்வொருவர் வெற்றிக்கு பின்பும் ஒரு பெண் இருக்கிறார் என்பதை கூட வழக்கமாக சொல்கிறது வழக்கம்.
இருக்கிறார்.
அதோடு சேர்ந்து அதனுடைய தொடர்ச்சி கவிதையாகவே அறநெறி குறித்தும் எழுதியிருக்கிறீர்கள். அதை குறித்தும் உங்களுடைய விளக்கத்தை சொல்லலாம்.
நாம் எப்போதும் அறவழியில் நின்றால் நமது வாழ்க்கை மென்மேலும் நீதியோடு நிலைக்கும்.
இந்த வாழ்க்கைக்கான அறநெறியா எதை நீங்கள் பார்க்குறீங்க?
நாம் எவ்வளவு துன்பத்தை கண்டாலும் நமது நீதிக்கு குரல் கொடுக்கணும். நீதியிலிருந்து நாம் வழுவக்கூடாது. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை ஏற்று அதற்கு நாம் துணிந்து போராட வேண்டும்.
ஸோ ஒரு தனி மனிதர் துன்பத்தை காரணம் காட்டி ஒழுக்கத்திலிருந்து விலகிடக்கூடாது.
இல்லை
அந்த தனி மனித ஒழுக்கம் வாழ்க்கைக்கான அறநெறியாக நீதியை காக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து அதை சொல்லியிருக்கீங்க.
வாழ்க்கை.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்கம்மா. எனக்கு வாசித்ததிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. வாசித்துட்டு போகும்பொழுது உங்களுடைய ஒரு பொது உயிர்களின் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், அது மனித உயிர் மட்டும் அல்ல, எல்லா உயிர்கள் மேலும் உங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை, அதை காக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை 52வது பாடல் விபத்து என்கிற பாடலில் ரொம்ப அழகாக அதை சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பாக அடிபட்ட மனிதருக்கு முதலுதவி செய்வதோடு நாதியில்லா உயிர்களையும் நயமாய் பேணி காத்திடுவீர் என்ற அந்த ஒரு வரி அதை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய பிற பிராணிகள் மீதும் எவ்வளவு அக்கறை இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த கவிதை குறித்து உங்களுடைய அனுபவத்தையும் சொல்லுங்கள்.
இது உண்மையில் ஒரு விபத்தை பார்த்தபோது, அது உயிருக்கு போராடிய ஒரு நாயை கண்டபோது எழுதிய கவிதை. நித்தம் காணும் காட்சிகளே நீண்டகால பாடமாகும், வித்தை காட்டும் உலகினிலே விபத்தை தவிர்க்க செய் முயற்சி. நாம் எந்த முயற்சியை செய்தாலும் விருப்பத்தோடு செய்ய வேணும். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத ஒரு நட்பண்பை வளர்க்க வேண்டும்.
இன்னைக்கு நவீன காலத்தில் வாகன பெருக்கங்கள் அதிகமான நேரங்களில் இது மிக மிக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. முக்கியமாக வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பெரியவங்க சொல்லுவாங்க, பார்த்து போப்பா, கவனமாக போப்பான்னு. ஆனால் தெருக்களில் நம்ம குறிப்பாக இளைஞர்கள் வாகனங்களை செலுத்தக்கூடிய விதத்தை பார்க்கிற போது நமக்கே பயமாக தான் இருக்குது. அந்த விபத்து உயிர் என்பது அது யாருடைய உயிராக இருந்தாலும் அது விலை மதிப்பில்லாதது. அது ரொம்ப எளிதில் அதை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிற அந்த கரிசனை அந்த விபத்து என்கிற பாடலில் அழகாக சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் மீண்டுமாக.
நன்றி.
சமயம் சார்ந்தும் குறிப்பாக அன்னை மரியாளை குறித்து, தூய ஆவியை குறித்து, மூவர் இறைவனை குறித்து பாடல்கள் எழுதியிருக்கிறீங்க. அன்னை மரியாளை குறித்து நீங்கள் எழுதியிருக்கிறதுலையே மரியாளை குறித்து கொஞ்சம் ஆழ்ந்து ரொம்ப அனுபவித்து எழுதியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மரியாள் மீது கொண்டுள்ள பாசம் தெரியும்னு நினைக்கிறேன். 72வது பாடலிலே பக்கம் 77 மாமரி என்று தலைப்பிலே எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம்.
மரியாளை குறித்து உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
மரியாள் ஒரு எனக்கும் தாய். அவளை நான் தொடர்ந்து எனது சுபத்தில் தியானத்தில் வேண்டிக் கொள்வதுண்டு. அவள் தனது திருமகனிடம் செல்வதற்கு எனக்கு ஒரு வழியாக இருக்கிறாள். அவளை குறித்து நான் பல பாடல்கள் எழுதியுள்ளேன், எழுதி கொண்டே இருக்கின்றேன். அதிசய பனிமய மாதா ஆலயத்தில் திருவிழா திருப்பலியில் சென்று அவர்கள் சுற்றுப்பிரகாரம் சுற்றும்போது எனக்கு அதிசய பனிமய மாதாவே அதிசயம் செய்ய வந்துடுவாய் இந்த ஒரு வசனம் அதில் எழுத தொடங்கியிருக்கிறேன். விரைவில் அது கூட எழுத்து வடிவம் பெறும். அந்த வகையில் மாமரி என்னோட தொடர்ந்து என்னை பணியாற்ற வைக்கிறாள். எனக்கு எவ்வளவு கஷ்டம் துன்பம் வந்தாலும் மாதாண்ட முகத்தை பார்க்கல, தன்னுடைய மகனை தூக்கி வச்சிருக்கிறத பார்க்கல, என்னுடைய துன்பம் பெருசாக இல்லை. நான் திரும்ப மீண்டும் அதில் இருந்து விடுபட்டு எவ்வளவுதான் எங்களோட துன்பம் இருந்தாலும் சிலுவை இருந்தாலும் அதெல்லாம் பெரிதில்லை, சிரித்து கொண்டே எனது துன்பத்தை கடந்து செல்கின்றேன். அது ஒரு ஒரு பாலமாக, ஒரு நமக்கு ஒரு நட்படிப்பாக, உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்னையும் வாழச் செய்கிறாள். நான் துணிந்து செல்வேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அன்னை மரியாள் ஒரு கன்னியாக, இயேசுவின் தாயாக, திரு அவையின் தாயாக நமக்கு முன்னுதாரணம் மட்டும் காட்டவில்லை, நமக்காக பரிந்து பேசுபவராக இருக்கிறார்.
திரு
எல்லோருக்குமே நிச்சயமாக அன்னை மரியாளை பிடிக்கும். அவங்களுடைய துணையை நாடி அவர் வழியாக இயேசுவிடம் நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். தூய ஆவியை பற்றியும் எழுதியிருக்கிறீங்க, மூவொரு இறைவனை குறித்தும் எழுதியிருக்கிறீங்க. அதில் வாசித்ததில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புனிதர் புனித அந்தோணியாருன்னு நினைக்கிறேன். புனித அந்தோணியாரோடு உங்களுக்குள்ள பக்தி முயற்சி அல்லது அவர் மீது கொண்டுள்ள ஆவல், அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு கவிதை.
சிறு வயதிலிருந்தே அந்தோனியார் பக்தி எனது தந்தையார் ஊட்டியது தான். எனது 10வது வயதில் ஒரு அந்தோனியார் சுரூபம் இத்தாலியிலிருந்து கொண்டு வரப்பட்டு எனது அங்கிள் தந்தார். ஒரு 1.5 அடி அந்தோனியார் சுரூபம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதில் நான் தினமும் வணங்குவேன்.
எமது இடப்பெயர்வின் போது அந்தோனியார் காணாமல் போய்விட்டார். கடவுளே காணாமல் போய் அந்தோனியாரே காணாமல் போயிட்டார். மிகவும் கவலையாக இருந்தது. அதன் பின் நான் திருமணத்தின் போது எனது கணவரின் பெயர் அந்தோனி என்று பெயர் வந்தபோது எல்லாரும் பகடி பண்ணினார்கள், காணாமற் போன அந்தோனியார் திரும்ப வந்துவிட்டார் என்று. அதன் தொடராக அந்தோனியாருக்கு நிறைய செபம் சொல்வது, ஒரு செவ்வாய்க்கிழமையும் நமது நாட்டில் இருக்கிற அந்தோனியார் கோயில்களுக்கு செல்வேன். செவ பக்தி முயற்சிகளில் ஈடுபடுவது, மக்களையும் ஈடுபட தூண்டுவது அப்படி இருந்தது. பிறகு அந்தோனியார் பிறந்த இடம், அவர் இறந்த இடம், வாழ்ந்த இடங்களை போய் தரிசிக்கும் பாக்கியம் 2-3 முறையாக எனக்கு கிடைத்தது. கடந்த ஆண்டு கூட நான் அந்தோனியார் பிறந்த இடத்துக்கு போய் வந்தேன். எனது கணவரும் அந்தோனியார் பக்தர். அவரது விருப்பத்தின்படி 2 வருடங்களுக்கு மேலாக அந்தோனியாரை பற்றிய வாழ்க்கை வரலாறு கவிதையாக, மரபு கவிதையாக, புது கவிதையாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எழுதியுள்ளேன். தொடராக ஒரு அந்தோனியார் பாடலை அவரது இடத்தில் பருத்துறை, அந்த பருத்துறையில் இருக்கிற அந்தோனியாரை நோக்கி ஒரு பாடல் சென்ற ஆண்டு வெளியிட்டேன். அதே போல் பல அந்தோனியார் பாடல்கள் பல எழுதியுள்ளேன். அதில் 3 இந்த புத்தகத்தில் வந்துள்ளது. மூன்றாவதாக வந்த கவிதை தான் எனது பாடலாகவும் வெளியிடப்பட்டது.
அது நேயர்களுக்குமே வாசித்து உங்களுடைய அந்தோணியார் மீது கொண்டுள்ள பக்தியை நேயர்களுக்கும் வெளிப்படுத்தலாமே.
பருத்தித்துறையில் எழுந்தவரே பணிந்து வணங்க வந்தோமே, கருத்தாய் காக்கும் காவலரே, கலங்கும் விழிநீர் துடைத்திடுவீர், திருவே எம் அந்தோனியாரே, தீமை நீக்கி காத்தருள்வீர், அருளே பொழிய வந்தருள்வீர், ஆயன் வழியை காட்டிடுவீர். ஆனி மாதம் 13 அருமை பேற்றை நீரடைந்தீர், வானின் மகவை கண்டவரே வாழ்த்தி போற்றி நிற்கின்றோம், கூனிகை குறுகி தவிக்கின்றோம், குறைகள் தீர்க்க வேண்டுகின்றோம், ஞானம் ஒளிரும் தவநாளில் நாடி வந்தே இறங்கிடுவீர். புதுமை செய்யும் புனிதர்தம் பூவாம் அடியை பின்தொடர்வோம், சதியை மாற்றி விளக்கிடுவீர், சகல நன்மை நாயகரே, கதியே எங்கள் அற்புதரே, காவல் தெய்வம் நீரன்றோ, பதியில் பாடி சரணடைய பரமன் வழியை காட்டிடுவீர்.
இது இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த இடம் சொன்னீங்க?
பருத்தித்துறை, யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பருத்துறை என்ற ஊர்.
தொலைவில் உள்ள அந்த அந்தோணியாரை குறித்து எழுதியிருக்கிறீங்க. 107வது பாடலில் அதை தலைப்பை வாசித்த உடனே எனக்கு திருக்குறள் தான் ஞாபகத்துக்கு வந்தது. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அந்த பாடலில் நீங்கள் திருவள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை இன்னும் உங்களுடைய பாணியில் சொல்லியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாடலை பற்றி சொல்லுங்களேன்.
எண்ணி துணிக கருமம். இது நான் சிறு வயதிலேயே எண்ணி துணிக கருமம் என்று ஒரு பேச்சு பேசினேன். நான் அதிலே அந்த கவிதையை, அந்த திருக்குறளை பாடமாக்கினதிலிருந்து எப்பவுமே நான் ஒரு கர்மம் செய்யணும் என்று சொன்னால் அதுக்கு திட்டமிடுவேன். இதை என்னால் செய்ய முடியுமா என்று யோசிப்பேன். ஆண்டவர்கிட்டயே போய் இருந்து மன்றாடுவேன். ஆண்டவரும் எனக்கு ஒரு விடை தருவார். எப்போவுமே அது 100க்கு 90% நான் வெற்றி அடைந்திருக்கிறேன். அந்த நம்பிக்கை இருக்கிறது. நான் எவ்வளவு தோன்றாலும் அவர் என்ன அந்த துவண்டு போவிட மாட்டார். அதில் இருந்து ஃபீனிக்ஸ் பறவை எழும்பி வார மாதிரி மீண்டும் மீண்டும் நான் எழுந்து கொண்டே இருப்பேன். எவ்வளவுதான் என்னை நண்பர்கள் விலகி போகலாம், என்னை உறவினர்கள் போகலாம், இறப்புகள் வரலாம், இருந்தாலும் எனது நான் எண்ணிய கருத்தில் நான் எப்பவுமே ஆணித்தரமாக இருப்பேன். பிரிந்து போவோர் பிரிவட்டும், ஆனால் என்னுடைய அன்பும் பாசமும் எப்பவும் மாறாது. எண்ணி துணிக ஏற்ற முறை எல்லாம் அருள்வான் மறையவனே, கண்ணின் மணியாய் காத்து நம்மை கலைகள் யாவும் தருகின்றான்.
Well begun is half done என்று சொல்லுவார்கள். முறையாக திட்டமிட்டு ஒரு விஷயத்தை தொடங்கிட்டோம்னாலே அது பாதி வெற்றிக்கு சமம். அந்த ஒரு விஷயத்தை மிக அழகாக அந்த எண்ணி துணிக என்கிற அந்த பாடலில் திட்டமிட்டு செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமை. தமிழருடைய தொன்மையை பற்றி பேசுகிற பொழுது கீழடி என்பது தற்பொழுது நாம் மறக்க முடியாத அல்லது தற்பொழுது செய்திகளில் பார்க்கக்கூடிய ஒன்று. இன்னும் தமிழருடைய மரபுகளை தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் கீழடியை குறித்தும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறீங்க. 132வது பாடலாக என்ன எழுதியிருக்கிறீங்க? நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கீழடி என்ற இடத்துல ஆழமாக தோன்றி அவர்கள் வெளியிட்ட ஆவணங்களை நான் தொலைக்காட்சி வழியாக பார்த்தேன். அந்த இடத்துக்கும் நான் சென்றுள்ளேன். ஆனால் நான் சரியாக அந்த இடத்தை போய் பார்வையிடுவதற்கு எனக்கு வசதி கிடைக்கவில்லை. அதன் பின் நான் எழுதிய கவிதை இது. ஆழத் தோண்டி கண்டனரே ஆதித்தமிழன் வாழ்வினையே, வேளம் கொண்டு பணி கண்டு வெற்றி பெற்ற வரலாறு. வேளம் கொண்டு பணி கண்டு வெற்றி பெற்ற வரலாறு, தோழன் தோழி உடன் சேர்ந்து தூக்கி எடுத்த நட்புதையல், வாழும் காலம் யாவும் இங்கே வாகை சூடும் கீழடியே, எங்கும் சிதறி காட்சி தரும் யாவும் காண செல்வோமே, மங்கா தொன்மை மாட்சியினை மன்றில் உரைக்கும் கீழடியே.
பார்த்த செய்திகளை வைத்து மனிதருடைய, குறிப்பாக தமிழருடைய தொன்மையை வழிகாட்டியிருக்கிற கீழடியை என்று அந்த கீழடியை வாழ்த்தி எழுதியிருக்கிற உங்கள் பாடல் மிக அருமையாக இருக்கிறது. 149வது பாடல் நமது திரு அவையினுடைய தற்போதைய ஒரு அறைகூவல் ஆயர் மாமன்றம் கூட்டொருங்கியக்க திரு அவையாக செயல்பட திருத்தந்தை அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அதை குறித்தும் ஒரு பாடல் அழகாக எழுதியிருக்கிறீங்க. அந்த பாடலையும் நீங்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆம், இந்த பாடல் கவிதையாகவும் திரும்ப பாடலாகவும் வெளிவந்தது, வீடியோவாகவும் வெளிவந்திருக்கிறது.
அருமை அருமை, உங்களை வாழ்த்தணும் கண்டிப்பாக.
இந்தியாவில் தான் நான் தொடர்ந்து பாடல்களை பாடகர்களை பாட வைக்கிறேன். இந்தியாவில் உள்ள பல கலைஞர்கள் நமக்கு எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த தமிழ் மொழியை சமயத்தை வளர்க்க உறுதுணையாக இருக்கிறார்கள். ஆயர் மன்றம் அழைக்கிறதே அவனி எங்கும் கூட்டொருங்க, சேயர் இணைந்து செயல்படவே சிறந்த ஆட்சி மலர்ந்திடுமே, தாயாம் எங்கள் திரு அவையும் தலங்கள் யாவும் சேர்ந்திடவே தூய வழியை தினம் காட்டும் துணிந்து விரைந்து செல்வோமே, ஞானம் நிறைந்த இறையாவி நன்மை செய்ய உதவிடுமே, ஊனம் கொண்ட கொள்கைகளை உதறி செல்ல வழிதருமே, வானம் பூமி யாவையுமே வண்ணக்கோலம் பூண்டிடுமே, கானம் பாடி நாம் வேண்டி கருணை கடலை பின்தொடர்வோம், முழுக்கு பெற்ற அனைவருமே முன்னே செல்ல பணிக்கின்றார், வலுவா வரமே கொண்டவராம் வாஞ்சை நிறைந்த திருத்தந்தை எழுந்து செல்ல வாருங்கள், ஈடில் இன்பம் பெருகிடுமே, உழுத வயலும் பயன் தருமே, உண்மை தேவன் வழி இணைவோம்.
திருத்தந்தையினுடைய அறைகூவலை சொல்லி அவருடைய உண்மையின் வழியில் எல்லோரும் இணைந்து செயல்படுவோம் என்று அழகாக அந்த ஆயர் மன்றத்தினுடைய அறைகூவலை உங்களுடைய கவிதையாகவும் கொடுத்திருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி திருமிகு பாவலர் திருமகள் அவர்களே. உங்களுடைய தமிழ் ஆர்வம் மரபு கவிதைகளில் சமயமும் சமயப்பற்றும் வெளிப்பட வேண்டும். அதே நேரத்தில் பொதுவான கருத்துகளையும் சமயச்சார்பற்ற தன்மையையும் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். 500 விருத்த பாக்களை கொடுத்ததால் ஏற்கனவே சொன்னீங்க, இந்த பாவலர் என்கிற பட்டத்தை பெற்றிருக்கிறீர்கள். 1000 விருத்தப்பாக்களை கொடுத்து பாவலர் மணி என்கிற பட்டத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். மிக விரைவில் அதற்குரிய நிகழ்ச்சியும் நடக்கவிருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய இந்த பணி தொடர்ந்து சிறக்க, தமிழ் பணியும் சமய பணியும் தொடர்ந்து சிறக்க, உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய கவியரங்கங்கள், உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் இறைவன் உங்களுக்கு துணையாக இருந்து வழிநடத்த நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுகளும். வாழ்த்துக்களுமா.
மிக்க நன்றி. என்னை இதுவரை நேரமும் பேட்டி கன்ற மாதா தொலைக்காட்சி குழுமத்தினருக்கும் குறிப்பாக அருட்தந்தை உங்களுக்கும் நன்றி.
அன்பு நேயர்களே, மீண்டும் புதிய ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய வேண்டுமென்றால் எங்களை அணுகுங்கள். புதிய படைப்புகள், புதிய எழுத்தாளர்கள் உங்களை வெளிப்படுத்த இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி நிச்சயம் ஒரு வாய்ப்பாக, வழியாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.